சென்னை மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு மத்திய மாநில அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்றக் கழகம் சார்பாக கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் ஆனந்தகுமார் தலைமை வகித்தார். மாநில துணை பொதுச் செயலாளர் விஜயகுமார், மாநில பொதுச் செயலாளர் B. SATHEES, மாநில பொருளாளர் வெங்கடாச்சலபதி மற்றும் சங்க பொருளாளர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆர்டிஇ தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களின் நலன் பாதுகாக்க தனியார் பள்ளிகளுக்கு ஆசிரியர் நலவாரியம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும். தனியார் பள்ளிகளை பாதுகாக்க தனியார் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளை எட்டாம் வகுப்பு வரை தரம் உயர்த்த வேண்டும். டிசி இல்லாமல் மாணவர் சேர்க்கை நடைபெறுவதை தடுக்க வேண்டும். பத்து ஆண்டுகள் அங்கீகாரம் பெற்று செயல்படக்கூடிய பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்க வேண்டும். தினம்தோறும் புள்ளி விவரங்கள் கேட்பதை அரசு கைவிட வேண்டும். ஆர்டியில் தற்போது படிக்கும் மாணவர்களின் நிலை என்ன என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும். டிடிசிபி எல்பிஏ காரணம் காட்டி அங்கீகாரத்தை நிறுத்தக்கூடாது. பெற்றோர்களிடம் ஓடிபி கேட்பதை அரசு கைவிட வேண்டும். தேங்கியுள்ள அங்கீகார ரினியூவலை நான்கு சான்றிதழ்கள் இருந்தால் உடனடியாக வழங்க வழிவகை செய்ய வேண்டும் உள்ளிட்ட பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.